திமுகவில் முன்னாள் அமைச்சரும் எம்எல்ஏவும் கரூர் மாவட்ட செயலாளருமான senthil balaji கட்சிக்காரர்களை பயங்கரமாக கவனிக்கிறதா எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்கிற நிலையில் முன்னாள் எம்பியும் முன்னாள் அமைச்சர் ponmudiயின் மகனுமான Gauthama Sigamani சைலண்டாக கிளை செயலாளர்கள் எல்லோருக்கும் ஸ்வீட் பாக்ஸை அள்ளி கொடுத்து ஸ்கோர் செய்திருக்காரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு எல்லா கட்சியினரும் தீவிரமாக களப்பணியில் ஈடுபட்டு வராங்க. அதிமுக, தேமுதிக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் சுற்றுப்பயணம், மக்கள் சந்திப்பு, நடைப்பயணம் என்று பரபரப்பாக இயங்கிக்கிட்டு வருது. இந்த நிலையில திமுக அடிப்படை கட்டமைப்பை ஸ்ட்ராங் செய்யும் வேலையில் முழு மூச்சா இறங்கியிருக்கு. தற்போதுள்ள கூட்டணியை வைத்து பார்க்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பலம் காட்டி வெற்றி பெறப்போவது நாம் தான்னு திமுக நம்பிக்கையுடன் களத்தில் கவனமாக பணிகளை மேற்கொண்டு வருது. இதனால் பூத் கமிட்டியை ஸ்ட்ராங் செய்யும் பணிகளில் மும்முரம் காட்டும் திமுக தலைமை பூத் கமிட்டி உறுப்பினர்களை எல்லாம் அழைத்து ஆலோசனை நடத்துறதோடு மட்டுமல்லாம அவங்கள சிறப்பா கவனிக்கணும்னு எல்லா மாவட்ட செயலாளர்களுக்கும் உத்தரவு போட்டிருக்கு. கூட்டணி கட்சிகளுக்கு எத்தனை சீட் கொடுக்கிறது, வேற எந்தெந்த கட்சியெல்லாம் கூட்டணிக்கு வராங்க மாதிரியான விஷயங்களை எல்லாம் நாங்க கனகச்சிதமா பாத்துக்கிறோம். நீங்க பூத் கமிட்டி உறுப்பினர்களை எல்லாம் கூப்பிட்டு ஆலோசனை நடத்துறதோடு மட்டுமல்லாம அவங்கள சிறப்பா கவனிக்கணும்னு எல்லா மாவட்ட செயலாளர்களுக்கும் திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் உத்தரவு போட்டிருக்காரு. இதனால பூத் கமிட்டி உறுப்பினர்களை எல்லாம் அழைச்சு ஆலோசனை நடத்துறதுல திமுக மாவட்ட செயலாளர்கள் எல்லோரும் படு பிஸியா களமாடிட்டு இருக்காங்க. களப்பணியில இவரை மாதிரி யாரும் சிறப்பா செயல்பட மாட்டாங்கன்னு எண்ணின திமுக தலைமை கொங்கு மண்டலம் ஃபுல்லா நீங்க தான் கவனிச்சுக்கணும்னு முன்னாள் அமைச்சர் senthil balajiக்கு பொறுப்பு கொடுத்தாங்க. வழக்கம் போல பூத் கமிட்டி நிர்வாகிகளை இருக்கிற கிளை செயலாளர்கள் எல்லோரையும் அடிச்சு ஆலோசனை நடத்தின senthil balaji ஸ்வீட் பாக்ஸ அள்ளி கொடுத்து உற்சாகப்படுத்தி இருக்காரு. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்க சத்தமே இல்லாம கள்ளக்குறிச்சி தொகுதியோட முன்னாள் மக்களவை உறுப்பினரும் விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சர் ponmudiயோட மகனுமான Gauthama Sigamani பூத் கமிட்டி நிர்வாகிகளை அழைச்சி ஆலோசனை நடத்தினது மட்டுமல்லாம senthil balaji கொடுத்ததை விட ஸ்வீட் பாக்ஸ அள்ளி கொடுத்து ஆச்சரியப்படுத்தி இருக்காரு. தன்னோட கட்டுப்பாட்டுல இருக்கிற விழுப்புரம் தெற்கு மாவட்டத்துல உள்ள நானூற்றி இருபது கிளை செயலாளர்களையும் அழைச்சு தலைக்கு பத்தாயிரம்னு சுமார் ஐம்பது லட்சம் ரூபாய் வரை செலவு செய்து அமர்க்களப்படுத்தி இருக்காரு. மத்த மாவட்டத்தெல்லாம் விடுபட்டிருக்க பூத் கமிட்டியில நிர்வாகிகளை நியமிக்கிற வேலையில ஈடுபட்டு இருக்கிறப்போ Gauthama Sigamani படு ஸ்பீடா போயிட்டு இருக்கிறது தான் இப்போ ஹாட் டாபிக்.